அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சார்பெழுத்துக்கள்ல இருந்து 4 வகை குறுக்கங்களை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், குறுக்கங்கள் அப்படின்னாவே தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பவை தான் குறுக்கங்கள். அதில் 4 வகை குறுக்கங்கள் இருக்குது. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஓகேங்களா? இந்த 4 குறுக்கங்களுடைய மாத்திரை அளவுகள் சொல்லினுடைய முதல்ல வரும்போது எவ்வளவு எடுத்துக்குது, இறுதியில் வரும்போது எவ்வளவு எடுத்துக்குது, இடையில வரும்போது எவ்வளவு எடுத்துக்குது அப்படிங்கிறதா நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் வந்து சொல்லினுடைய முதலில் வரும்போது, அதாவது இந்த ஐ வரிசையில் வரக்கூடிய எழுத்துக்கள் சொல்லினுடைய முதல்ல வரும்போது எத்தனை மாத்திரைகள் எடுத்துக்கும்னு பார்த்தீங்கன்னா 1.5 மாத்திரைகள் எடுத்துக்கும். எத்தனை மாத்திரைகள்? 1.5 மாத்திரைகள். அதுவே வந்து சொல்லினுடைய இடையில் வரும்போது, எக்ஸாம்பிள் பாருங்க, கலைஞன். ஓகேங்களா? இது சொல்லினுடைய இடையில் வந்திருக்கு லை. இது வந்து எவ்வளவு மாத்திரைகள் எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை எடுத்துக்கும். சொல்லினுடைய இடையில் வந்தால் ஒரு மாத்திரை, இறுதியில் வந்தால் பார்த்துக்கங்க ஒரு மாத்திரை எடுத்துக்கும். எக்ஸாம்பிள் பறவை, வை வந்து இறுதியில் வந்திருக்கா, அப்போ ஒரு மாத்திரை அளவுகள் எடுத்துக்கும். அடுத்தது ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம் வந்து சொல்லினுடைய இடையிலும் வராது, இறுதியிலும் வராது, முதல்ல மட்டும்தான் வரும். எக்ஸாம்பிள் பாருங்க, ஔவையார், அவ்வுங்கிற எழுத்து முதல்ல வந்திருக்கா, அப்போ இந்த அவ்வுங்கிற எழுத்து எத்தனை மாத்திரைகள் எடுத்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1.5 மாத்திரை எடுத்துக்கும். எவ்வளவு மாத்திரை? 1.5 மாத்திரை எடுத்துக்கும். அடுத்தது பாருங்க, மகர குறுக்கம். மகர குறுக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல வரும். எங்கெங்க பார்த்தீங்கன்னா வகரத்தின் முன்வரும் மகர குறுக்கம், இன்னு இன் மெய்களினுடைய பின்வரும் மகர குறுக்கம். வகரத்தின் அப்படின்னா வாய் எழுத்துக்கு முன்னாடி, வாய் எழுத்துக்கு முன்னாடி இம்மு வந்துச்சு அப்படின்னா அது வந்து வகரத்திற்கு முன்வரும் மகரம். ஓகேங்களா? அப்படி வந்துச்சு அப்படின்னா அது எவ்வளவு மாத்திரை எடுத்துக்கும்னு பார்த்தீங்கன்னா கால் மாத்திரை எடுத்துக்கும். எத்தனை மாத்திரை? கால் மாத்திரை எடுத்துக்கும். அதுவே வந்து இன் இன் மெய்களினுடைய பின்வரும் மகர குறுக்கம். எக்ஸாம்பிள் பாருங்க, ஃபோன் மருண். இதில் பாருங்க இம்மு லாஸ்டில் வந்திருக்கு, அதற்கு முன்னாடி என்ன வந்திருக்குன்னு பாருங்க, இன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? இது போல் இன்னு இன் மெய்களினுடைய பின்வரும் மகரம் வந்து எவ்வளவு மாத்திரை எடுத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கால் மாத்திரை எடுத்துக்கும். அடுத்தது பாருங்க, ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம் வந்து எவ்வளவு மாத்திரை எடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத குறுக்கம் எப்போதுமே நமக்கு தெரியும் இடையில் மட்டும்தான் வரும். அவை வந்து பார்த்தீங்கன்னா கால் மாத்திரை எடுத்துக்கும். எவ்வளோ மாத்திரை எடுத்துக்கும்? கால் மாத்திரை எடுத்துக்கும். எக்ஸாம்பிள் பாருங்க, அல் ப்ளஸ் திணை எப்படி மாறுது பாருங்க, அக்ரைணை அப்படின்னு மாறிடும். முள் ப்ளஸ் தீது முத்தீது. அதாவது ஈ வரிசையில் மாறுனுச்சு அப்படின்னா இல் ப்ளஸ் தி ஈ வரிசையில் இருந்துச்சு அப்படின்னா ரீன்னு மாறும். அதுவே வந்து ஈ வரிசையில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டி அப்படிங்கிற மாதிரி மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.